அன்பிற்குரிய ஜோசப் கண்ணையா அவர்களே, நன்றி நவில இருக்கின்ற நண்பர் காமராஜ் அவர்களே, இந்த அனைத்துமாக இருந்து கொண்டிருக்கின்ற சிறப்புரை கவிஞர் லட்சுமதி, ஆனால் சிறப்புரை, தொகுப்புரை, வரவேற்புரை அனைத்து விதமான செயல்பாட்டையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற எனது மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய அண்ணன் லட்சுமதி அவர்களே, இந்த மாணிக்க வாசகர் பெருமானுடைய சிவபுராணத்திற்கு விளக்க உரை எழுதி ஒரு நல்ல ஒரு நூலை இன்றைக்கு வழங்கியிருக்கின்ற மதிப்பிற்கும் அன்புக்குரிய சிவத்திருக்கா ஞான சக்தி வேலன் அவர்களே, அவருடைய குடும்பத்தை சார்ந்த பெரியோர்களே, இங்கு திரளாக குழுமியிருக்கின்ற சான்றோர்களே, உங்கள் அனைவரும் நான் வணங்கி மகிழ்கின்றேன். இங்கே பாராட்டு உரை என்று சொல்லுகின்ற பொழுது யாரை பாராட்டுவது என்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? நான் பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் கவிஞர் லட்சுமபதி அவர்களை தான் பாராட்ட வேண்டும். இந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கு அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி என்பது கொஞ்சம் நஞ்சமல்ல. பல நாட்களாக திட்டமிட்டு இவ்வாறு ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும், வேலூரில் இருக்கின்றோம், ஒரு புத்தக நாள் என்று வருகின்ற பொழுது அதை நடத்தி நம்முடைய வாசகர் வட்டத்தின் சார்பாக நடத்தினோம் என்பதற்கான ஒரு பதிவு இருக்க வேண்டும் என்பதை அடிக்கடி எங்களிடம் பேசிக் கொண்டிருப்பார். இப்பொழுது அவரை ஒரு சிலருக்கு அறிமுகம் இருக்கலாம். கடந்த 45 ஆண்டுகளுக்கு மேலாக அவரை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓய்வு என்பது கிடையாது. 70 வயது நெருங்குகின்ற பொழுது கூட முனைவர் பட்ட ஆய்வு வாங்கி முடித்தவர். இப்பொழுது கூட சும்மா இருக்க மாட்டாருங்க. நான் சொல்லுவேன், அண்ணா நீங்கள் இருக்கிறது சத்துவாச்சேரி, அங்கேருந்து புறப்பட்டு நீங்கள் எதுக்கு வேலூருக்கு புறப்படுகிறீங்க? ரொம்ப வெயில் அதிகமாக இருக்க, போக்குவரத்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. விட மாட்டாருங்க. நட்பு வட்டாரத்தை சந்தித்து அடுத்து என்ன நிகழ்ச்சியை நடத்தலாம் என்பதற்கான திட்டமிடுதல் வந்து அவர்கிட்ட இருக்கும். அதுலேயும் இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த புத்தக நாள் நடத்துறதுல அவருக்கு தனித்த ஒரு ஆர்வம் உண்டு. எப்போதும் நிகழ்ச்சி நடத்தி கொண்டே இருப்பார். நிகழ்ச்சி வந்து நடத்துறது வந்து பல வகை நடத்துவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா, நான் யாரையும் குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா நிகழ்ச்சி 10 மணிக்கு போடும்போது 10 மணிக்கு சரியாக வருவார். கரெக்டாக 10 மணிக்கு வருவார். நேராக நாற்காலியில் உட்காருவார். நிகழ்ச்சி நன்றி உரை சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி புறப்பட்டுருவாருங்க. இது ஒரு விதமான நிகழ்ச்சி அது வந்து. ஆனால் லட்சுமிபதி அண்ணனுடைய அவரோட பழக்கத்துலேருந்து தெரிந்து கொண்டது என்னன்னாக்கா, நாங்கள் வந்து பெரும்பாலும் மாலையில் தான் நிகழ்ச்சி நடத்துவோம். இப்போல்லாம் காலையில் நிகழ்ச்சி நடத்துவோம். மாலை 6 மணிக்கு போட்டோம்னா 5 மணிக்கே வந்துடுவார். ஹோட்டல் சிக்ஸில் தான் பெரும்பாலும் நடத்துவோம். 5 மணிக்கே வந்துட்டு நாற்காலியெல்லாம் எடுத்து போட்டுருவாருங்க. நாற்காலியெல்லாம் எடுத்து போட்டு பேனர்லாம் கட்டுறது, ஒழுங்கு பண்ணுறது, வரங்களை வரவேற்று உட்கார வைக்கிறது போன்ற எல்லா பணியும் செய்வாருங்க. ஒரு ஒருத்தராக வருவாங்க, கை தூக்கி உட்கார வைக்கணும்.
அதன் பிறகு அவர்களுக்கு தேநீர் கொடுக்கறது, பிஸ்கட் கொடுக்கறது போன்ற எல்லா பணியும் செய்வாருங்க. அதுக்கப்புறம் சில பேர் ரொம்ப தொலைதூரத்தில் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்வாருங்க. எல்லாம் செஞ்சுட்டு நன்றி உரையெல்லாம் முடிச்சிட்டு பிற்பாடு எல்லாத்தையும் காலி பண்ணி ஒழுங்கு பண்ணிட்டு கடைசியாக நானும் அவர் மட்டும்தான் வந்து அந்த அரங்கத்தை விட்டு வெளியே வந்து ஏதாவது ஒரு இடத்துல தேநீர் சாப்பிட்டு அல்லது சிற்றுண்டி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் சாப்பிட்டு போவோம். ஏன் இதை சொல்கிறேன்னாக்கா, ஒரு இலக்கிய தேனியாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர், ஒரு இலக்கிய ஆர்வலராக மாற்றிக்கொண்டவர். கம்பன் கழகத்துக்கு அவர் செஞ்ச ஒரு தியாகத்தை வந்து மறக்கவே முடியாதுங்க. கடந்த பல ஆண்டுகளாக நான் பார்த்துன்னுக்கிறேன். எஸ்.என். குப்புசாமி பெரியவர் ஐயா இருந்தார் இல்லைங்களா, அவருடைய நிழலாகவே இருப்பார். அவர் எப்படி வேலை வாங்குவார்ன்றது தெரிஞ்சுங்க. எஸ்என்கே லட்சுமிபதி வாருங்க. உடனே ஐயா ஹோட்டல் கண்ணால் ரூம் போட்டிருக்கு, நெல்லைக்கண்ணன் வந்திருக்காரு, போய் கூப்பிட்டு வந்துருங்க, போய் கூப்பிட்டு வரணும். அப்போ அரவணன் வந்திருக்காரு, இப்போ இந்த ரூமில் வந்திருப்பார், போய் கூப்பிட்டு வரணும். அது மட்டும் கிடையாதுங்க, ட்ரெயினில் 2 மணி ட்ரெயினில் இவங்க வராங்க, அவங்களும் போய் கூப்பிட்டு வாங்க. இது போன்ற அடிப்படை பணிகளெல்லாம் செய்து கொண்டிருந்தவர். ஒரு இலக்கியவாதினாக்கா நேரடியாக பேர் வந்து நோட்டீஸில் இருக்குது, நான் நேரடியாக வந்து மேடையில் தான் உட்காருவேன், நல்லா அண்ணன் வந்து உட்கார்றது கிடையாதுங்க. பெரியவர் வந்து விடுகின்ற எல்லா பணியும் செய்தவர். இதை நான் சொல்கிறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. கம்பன் கழகத்துக்காக தன்னுடைய உடல், பொருள், ஆவி மட்டும்தான் இப்போ அவர்கிட்ட இருக்குது. அனைத்தையும் தியாகம் செய்தவர். அந்த வியர்வை வந்து ரத்தமாக வெளிப்படுத்தியவர் கவிஞர் லட்சுமிபதி. ஏன்னா அந்த அளவுக்கு கம்பன் கழகத்துக்காக ஓடி ஓடி உழைத்தவராக இருந்தவர், கம்பன் கழகத்தினுடைய அடையாளமாக இருந்தவர். அது மாதிரி பல இலக்கிய அமைப்பு தொடங்கினாக்கா அந்த இடத்துல அவர் இருப்பார். இந்த மாதிரி எல்லா இலக்கிய அமைப்புகளையும் தொடர்பு கொண்டு எல்லோருக்கும் வந்து வழிகாட்டுவாருங்க, வழிகாட்டுவார். சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் 1994ஆம் ஆண்டு குறிஞ்சி இலக்கிய கழகம்னு ஒரு அமைப்பை தொடங்கினேன். இன்னும் இருக்குது, அது உயிரோடு தான் இருக்குது அந்த குறிஞ்சி இலக்கிய கழக அமைப்பு. அந்த அமைப்பை தொடங்கும் போது நான் சொன்ன அண்ணங்கிட்ட, அண்ணா நான் தொடங்குறேன்னு. தொடக்க விழா வந்து ஹோட்டல் சூசியில் வச்சுட்டோம். அப்போ வந்து டிஎஸ்ஓ கிருஷ்ணன் ஒருத்தர், அவர் தான் தொடங்கி வச்சார். தொடங்கி வச்ச பிறகு ஆனால் முதல் நிகழ்ச்சி வந்து எங்கள் பகுதியில் நடத்த போகிறோம், தோட்டப்பாக்கத்தில். சரி செல்வன் நடத்துங்க, ஆனால் மேடையெல்லாம் போட மாட்டேன், பரவாயில்ல. எது மேடை தெரியுங்களா? நம்ம தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்லாம் செய்வாங்க இல்லைங்களா, நம்ம அதாவது இந்த மாட்டு வண்டி, அந்த பிளாட்டு வண்டி, அந்த பிளாட்டு வண்டி தான் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேஜு. அதில் அண்ணா வந்து கவிஞர் பாரதிதாசன் குறித்து பேசினார். பாரதிதாசனை தான் வந்து முதல் நிகழ்வாக அவர் நடத்தணும்.
எந்த வருஷம்? மீண்டும் ஒரு முறை வருஷம் சொல்லுங்கள்.
1994ண்ணா, 94 அப்போ வந்து பேசினார்.
1994 முதல்.
இது குறிப்பிடுறதுக்கு காரணம் அவரை பாராட்டுறனாக்கா ஏதோ இட்டுக்கட்டி எல்லாம் பேசுறதுக்கெல்லாம் கிடையாதுங்க.
ஒரு சகட்டு மாரி சில பேர் நர துதின்னு பாடுவான். நரன்னா மனிதர், துதினாக்கா அப்படியே புகழ்ந்து பாடிடுவான். இவரை மாதிரி ஒருத்தர் இல்லை, அவரை மாதிரி ஒருத்தர் இல்லை, இல்லையா? இவர் தான் உலகத்திலே மிகச்சிறந்த கவிஞர், எழுத்தாளர், படைப்பாளர், பேச்சாளர்னு சொல்லுவான். ஆக மிகச்சிறந்த மாமனிதராக இருக்கின்ற போது நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கின்றவருக்கு நம்ம பாராட்டுறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு மிகச்சிறந்த ஒரு இலக்கியவாதியாக 25க்கும் மேற்பட்ட நூலை எழுதியிருக்காருங்க. அந்த நூலை எழுதிட்டு அதை காசாக்க மாட்டாருங்க. இப்போ எடுத்துன்னு போயிட்டு நிற்க வச்சுன்னு நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேங்க, நீங்கள் எப்படியாவது வாங்கிக்கோங்க, அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாருங்க. ஆனால் அந்த மாதிரி சொல்கிறவங்க வந்து வேலூரில் நிறைய பேர் உண்டு. எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், ஒரு 10 பிரதி வாங்கிக்க, அவரே கேட்பாருங்க. அவங்க வந்து சில பேர் நெளிவாங்க, இல்லை வேணாங்க வேணாங்க, இல்லை இல்லை வாங்கிங்க. அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி என்ன பண்ணால் புத்தகத்தை வாங்கி வச்சுடுவாருங்க. 2 வாரம் கழித்து அந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா சண்டே மார்க்கெட்டில் இருக்கும். நானாக பார்த்துருக்கேன், அதை சண்டே மார்க்கெட்டில் இருக்கும் அந்த புத்தகங்க. வற்புறுத்தி வந்து புத்தகத்தை வந்து வாங்க வைப்பது, புத்தகத்தை வந்து திணிக்க வைப்பது, இது போன்று அதை வந்து வணிக ரீதியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அண்ணன் அவர்கள் 25 புத்தகத்தை வெளியிடுவார் தவிர அதிலிருந்து காசு பணம் ஏதாவது வருமானு பார்க்க மாட்டாருங்க. சில பேர் நுட்பமாக அதை வந்து வணிகமாக்குவாங்க. யார் இந்த புத்தகம் 200 காப்பி வாங்குவாங்கன்னு தெரியும், அவங்கள வந்து நிகழ்ச்சி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இவரை இந்திரன் கேந்திரன் சொல்லிட்டு பாராட்ட வைப்பாங்க. பாராட்ட வச்சு 200 காப்பி வாங்க வைப்பாங்க. போதும், போட்ட முதலீடு அந்த 200 காப்பி போயிடும். அந்த அளவுக்கு வந்து ஒரு வணிக ரீதியாக பயன்படுத்துகின்ற ஒரு போக்கு வந்து இருப்பதை என்னால் பார்க்க முடியும். ஒரு வணிக ரீதியாக பண்ணுவாங்க புத்தகத்தை வந்து. சரி, அந்த அளவுக்கு புத்தகம் ஒர்த்தா இருக்குதா? நாக்கா இல்லை. எது எது புத்தகமாகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் தூக்கம் வராத போது எழுதியிருப்பார் சில கவிதைகளை, அதெல்லாம் வந்து புத்தகமாகும். அவர் எங்கன்னா ஒரு மேடையில் பேசுறதுக்கு கூப்பிட்டுருப்பான், ரோட்டரியில், லயன்ஸில், ஜேசிஸில், அதை பேசுறது குறிப்புகள்லாம் இருக்கும். அதை ஒருத்தர்கிட்ட கொடுத்து இதை கொஞ்சம் எனக்கு உரையாடுற மாதிரி எழுதி வச்சுட்டுங்கன்னு சொன்னால் அதை எழுதிட்டு அதை புத்தகமாக்குறது. வேலூருடைய புத்தக விற்பனை என்னன்றதை நான் சொல்கிறேனே. என்ன எதை நோக்கி புத்தகங்கள் வெளியிட்டாங்க தெரியுமா வேலூரில்?
வெளியே ரீடிங்
லைப்ரரி ஆர்டர். லைப்ரரி ஆர்டர் நூலகத்தில் நூல்கள் எடுப்பாங்க, 1000 காப்பி எடுப்பாங்க.
ஃபோன் ஃபோன்
அதை இப்போ 2024 வந்து ஒருத்தர் புத்தகம் கொண்டு வந்தாருனாக்கா ஜனவரியில் அறிவிப்பு வந்திருக்கணும், இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். என்ன செய்வாங்கனாக்கா, நீங்கள் வந்து 2024 வெளியிட்ட அந்த நூல்களில் நீங்கள் வந்து நூலகத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலான்னுவாங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு பல ப்ரொசீஜர்லாம் உண்டு. விண்ணப்பிச்சுட்ட பிற்பாடு அதுக்கப்புறம் அந்த நூலகத்துக்கு வந்து 1000 பிரதிகள் சொல்லிட்டு ஆர்டர் போடுவாங்க. அந்த ஆர்டர் போட்ட பிற்பாடு தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்தம் 40 மாவட்டம்னாக்கா ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வந்து 45 புத்தகம், 35 புத்தகம், ரொம்ப அதிகமாக வந்து சென்னை.
அதிக அளவு. அதுக்கப்புறம் செங்கல்பட்டு, திருவள்ளூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். அங்கே எல்லாம் வந்து நாமே நம்முடைய சொந்த காசில் பார்சல் பண்ணி அனுப்பணும். பார்சல் பண்ணி அனுப்பிட்ட பிற்பாடு கூட வந்து அதை வவுச்சர் மாதிரி பில்லு மாதிரி போடுவோம். அதெல்லாம் போட்டு அனுப்பிச்சிட்ட பிற்பாடு அங்கேருந்து நமக்கு வந்து செக்காக வரும். நான் வந்து வெளிச்ச விதைகள்னு ஒரு கவிதை புத்தகம் போட்டேன். ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். வெளிச்ச விதைகள்னு ஒரு கவிதை புத்தகம் போட்டேங்க. புத்தகத்தினுடைய அந்த போடுறதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா 6500 ரூபாய் ஆச்சுங்க. நான் சொல்கிறது 1999. ஒட்டு மொத்தமாக வந்து 6500 ரூபாய் ஆச்சு. 1000 பிரதி அது வந்து சென்னையில் போட்டோம். இந்த 1000 பிரதி என்ன பண்ணாக்கா லைப்ரரியில் வந்து நூலகத்துக்கு ஆர்டர் வந்தது. நான் எல்லா லைப்ரரிக்கும் அனுப்பினேன். அந்த அனுப்புனது மூலமாக எனக்கு கிடைச்ச வருவாய் எவ்வளோ பார்த்தீங்கன்னாக்கா 950 ரூபா. ஆக 3000 ரூபாய் பார்த்தீங்கன்னா எனக்கு லாபம் வந்தது. நான் புத்தகத்தில் விலை போட்டது வந்து 25 ரூபா. ஆனால் லைப்ரரியில் எனக்கு எடுத்தது வந்து 9 ரூபாய் தான் எடுத்தாங்க. ரொம்ப பெரிய விஷயம். இதை வந்து நான் சுருக்கமாக சொல்கிறேங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லைப்ரரி ஆர்டர் இதில் என்ன செய்வாங்கனாக்கா சில பேருக்கு லைப்ரரி ஆர்டர் வராது. வராத போது பார்த்தீங்கன்னா ஏன் வராதுனாக்கா அது தரம், தாளுடைய தரம், அதே மாதிரி இந்த பாண்டுங்க புள்ளியெல்லாம் சரியில்லை அதெல்லாம் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணிட்ட பிற்பாடு இந்த குரூப்பு என்ன பண்ணுனாக்கா உடனே வந்து அந்த போட்ட ஆண்டு இருக்கு இல்லையா, அந்த ஆண்டை மாற்றும். ஆண்டை மாற்றி தலைப்பை மாற்றும். ரேப்பர் மட்டும் மாற்றிட்டு திருப்பி வந்து பிரிண்ட் பண்ணி ஒரு 2 புக்கை வந்து திரும்பி அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் வரும், அதுக்கப்புறம் சப்ளை பண்ணுவாங்க. இது போன்று பல்வேறுமான கோளாறுகள். 100 புத்தகங்கள் வேலூர் மாவட்டத்தில் வந்ததுனாக்கா 95 விழுக்காடு புத்தகங்கள் இவ்வாறு நூலகத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டவை, நூலகத்துக்காக ஆர்டர் கிடைக்குன்னு சொல்லிட்டு எழுதப்பட்டவை, வெளியிடப்பட்டவை. குறிப்பாக சொன்னீங்கன்னாக்கா வேலூரில் வந்து ரொம்ப தரமான புத்தகம்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப தேடி பார்க்கணும். ஒரு 5 விழுக்காடு இருக்கலாம், மற்றபடி அதுக்கு மேலே கிடையாது. நான் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, ஒரு புத்தகம் என்றது வந்து ஏதாவது மனசுக்குள்ள வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் இல்லையா? அந்த மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி புத்தகங்களை நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அது தேடி கண்டுபிடிச்சாதான். இப்போ தேடி கண்டுபிடிக்கிறது நம்ம வந்து இப்போ நம்ம வந்து சனிக்கிழமைனா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹிந்து பத்திரிகையில் நூல் அரங்கம்னு ஒரு பகுதி வரும். அதே மாதிரி திங்கக்கிழமை பார்க்கும்போது தினமணியில் நூல் அரங்க பகுதி வரும். புதன்கிழமை பார்க்கின்ற போது தினத்தந்தியில் நூலரங்க பகுதி வரும். வெள்ளிக்கிழமை நான் நினைக்கிறேன் தினமலரில் வரும். இதையெல்லாம் ஒரு தடவை பார்க்கலாம். அது இல்லாமல் புத்தகம் பேசுதுன்னு ஒரு புத்தகம் உண்டு. அதே மாதிரி காலச்சுவடு, கணையாழி போன்ற பல்வேறு இதழ்கள் வருது இல்லைங்களா? அந்த இதழ்களை நாம் வாசிக்க வேண்டும். அந்த இதழ்களை தான் பார்த்தீங்கன்னாக்கா பல நூல்களை நமக்கு அறிமுகப்படுத்துவாங்க. இந்த நூல் ரொம்ப நல்லா இருக்குது, இந்த நூல் ரொம்ப சிறப்பாக இருக்குது, அந்த நூலோட பொருளடக்கம் இதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்து கண்டுபிடிச்சி நாம் வாங்கி படிக்கின்ற பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ இன்றைக்கு தமிழ் சமூகத்தும் வந்து ஒரு மிகச்சிறந்த சமூகம் என்று சொல்வதற்கும், இல்லையா, ரொம்ப விழிப்புணர்வு மிகுந்த சமூகம் என்று சொல்வதற்கும், காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து தமிழ்நாடு தனித்துவம் மிகுந்து சொல்வதற்கும் என்ன அடிப்படை என்று பார்த்தால், அந்த திராவிட இயக்கம் சொல்வாங்க. நான் அரசியல் பேசலை. இந்த திராவிட இயக்கம், திராவிடர் மூமெண்ட் சொல்கிறாங்க இல்லையா, இதுக்கெல்லாம் அடித்தளம் இட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சொன்னால் ரொம்ப வியப்பாக இருக்கும் நமக்கு வந்து. ஒரு புத்தகம் தாங்க இது வந்து, ஒரு புத்தகம் தான். அயோத்திதாச பண்டிதர்னு ஒருத்தர் இருந்தார், கேள்விப்பட்டிருப்பீங்க. 1845ஆம் ஆண்டு பிறந்தவர். ஒரு பைசா தமிழன் ஒரு பத்திரிகை நடத்தியவர். 1914ஆம் ஆண்டு வரை அந்த பத்திரிகை நடத்தினார். 1907லிருந்து 14 வரை ஒரு 7 ஆண்டுகள் அந்த பத்திரிகை நடத்தினார் அயோத்திதாச பண்டிதர். அவர் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா பல சமயம் சார்ந்த அமைப்புகளை ஏற்படுத்துகிறார். அவ்வாறு அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டதுக்கு பிறகு அவர் ஒரு புத்தகத்தை பார்க்குறார். அஸ்வகோஷ் என்பவர் எழுதிய நாரதிய புராண சங்கை தெளிவு, நாரதிய புராண சங்கை தெளிவு என்ற ஒரு அஸ்வகோஷ் என்பவர் எழுதிய புத்தகத்தை படிக்கிறார். அந்த புத்தகத்தினுடைய பொருளடக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்களே, அதாவது ஆரிய சமூகம், மேலை நாட்டிலிருந்து வந்த ஆரிய சமூகம், இங்கிருக்கின்ற பூர்வீக இந்தியர்கள், குறிப்பாக பௌத்தர்கள் இல்லையா, அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையே நடந்த பிணக்கு, சண்டை, சச்சரவு, இதன் மூலமாக அவர்கள் எவ்வாறு வெற்றி கொள்ளப்பட்டார்கள், எவ்வாறு அவர்கள் வென்றார்கள் போன்ற செய்தியெல்லாம் அடிப்படையாக கொண்டுதான் பார்த்தீங்கன்னாக்கா நாரதிய புராண சங்கை தெளிவு என்று சொல்கின்ற நூல். இந்த நூலை படித்ததன் மூலமாக அவர் என்ன பண்றாருனாக்கா, வழக்கமாக இருக்கின்ற சமய சார்புடைய அந்த நிலையிலிருந்து விட்டு விலகி பௌத்தம் சார்ந்து சிந்திக்கிறார். பௌத்தம் சார்ந்து சிந்தனை பண்ணி திராவிட பாண்டியன் என்று சொல்கின்ற இதழை நடத்திய ரத்தினம் என்பவரோடு சேர்ந்து பல செயல்பாட்டை இருக்கிறாங்க. திராவிடம் என்ற ஒரு சொல்லை வந்து பயன்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அயோத்திதாச பண்டிதர். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல திராவிட இயக்கங்கள் வருதுன்றதை நம்ம பார்க்குறோம். ஆக ஒரு புத்தகம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இன்றைக்கி நம்ம தலைவர்கள்லாம் சொல்கிறோமே, அந்த பெருந்தலைவர்கள்லாம் வந்து ஏதோ வெறுமனே அப்படியே வானத்திலேருந்து அப்படியே இறங்கி வந்தவங்க கிடையாது, வானத்திலிருந்து இறங்கி வந்தவங்க கிடையாது. அவங்கெல்லாம் வந்து நூல்களை படித்து அதன் மூலமாக தம்மை நாடி வருகின்ற மக்களுக்கு வந்து விழிப்புணர்வை தந்தவர்கள்.
வியாபாரம் சுத்தம் பண்ண இல்லை, அந்த அம்மா தொடச்சிச்சு உட்காருங்க.
இப்போ அண்ணல் காந்தியடிகள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் படித்தது வந்து பாரட்டில் ஒரு சட்டம் தான் அவர் படித்தார்.
அந்த அம்மா சுத்தம் பண்ணிடுச்சு உட்காருங்க.
சட்டம் படிச்சுட்டு அவர் வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறார், ஒரு வழக்கு சம்மந்தமாக போகிறார். அங்கே இங்கிலாந்துக்கு போகிறார், படிப்புக்காக போகிறாரு, தென்னாப்பிரிக்கா வழக்குக்காக போகிறார். ஆக அயல்நாடு போகின்ற பொழுதுதான் நூல்களை வாசிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு வருது.
பிரம்மஞானத்தின் திறவுகோல் என்று சொல்கின்ற நூல், பிளாவட்ஸ்கி அம்மையார் எழுதிய அந்த நூலை படிக்கிறார். படிச்சுட்டு பிற்பாடு அந்த அம்மா சொல்கிறாங்க காந்தியை பார்த்து, நீங்கள் பிரம்மஞான சபைக்கு வந்துடுங்களேன் கேட்குறாங்க. அப்போ காந்தி சொல்கிறாரு, நான் என்னுடைய இந்து சமயத்தை விட்டு நான் வரமாட்டேன். உங்களுடைய கருத்து ரொம்ப நல்லா இருக்கு, பிரம்மஞான சங்கத்தினுடைய கருத்து ரொம்ப நல்லா இருக்கு, நான் அதை ஒன்றும் மறுக்கலை, ஆனால் நான் என்னுடைய சமயத்தை விட்டு வரமாட்டேன், உங்களுடைய கருத்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணுறாரு. பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பைபிளை படிக்கிறார். அதுலேயும் குறிப்பாக வந்து புதிய ஏற்பாடை படிக்கிறார். பகவத்கீதையுடைய ஆங்கில பதிப்பை வந்து அங்கே படிக்கிறார். குஜராத் மொழியில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் ஆங்கிலத்தில் அங்கே படிக்கிறார். அப்புறம் கார்லைல் என்பவர் எழுதிய வீரரும் வீரர்தம் வழிபாடும் முகமது நபியினுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறார். பல சமயத்தினுடைய வாழ்க்கை வரலாறுலாம் படித்த காரணத்தினால்தான் அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் என்ன செய்கிறாருனாக்கா, இது ஒரு செக்குலர் ஸ்டேட்ன்றதுக்கு ஆதரவு தர்றார் இல்லையா? ஒரு சமய சார்பற்ற நாடு என்பதற்கான ஒரு ஆதரவு எடுப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் அவர் படித்த நூல்கள் பிரம்மஞானத்தின் திருவுருவம், பகவத்கீதை படிக்கிறார். எங்கள் வெளிநாட்டு புக்கு தான் படிக்கிறார். இந்த மாதிரி பகவத்கீதை, பிரம்மஞானத்தின் திறவுகோல், பிளாவட்ஸ்கி அம்மையார் எழுதிய அந்த நூலை படிக்கிறாரு. கார்லைல் என்பவர் எழுதிய அந்த வீரரும் வீரர்தம் வழிபாட்டை படிக்கிறாரு. இவ்வாறு எல்லாம் படிச்சுட்டு பிற்பாடு தான் பார்த்தீங்கன்னாக்கா தன்னை ஒரு முழுமை பெற்ற ஒரு மனிதனாக உருவாக்கி கொள்கிறான்ற செய்தி நாம் பார்க்கிறோம். இது மாதிரி பல நூல்கள். நீங்கள் வந்து இந்த ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா இருக்கார் இல்லைங்களா, மிகச்சிறந்த நாடக மேதை. அவர் முதல்ல சிறுகதையில் எழுதினார், எல்லாம் திரும்பி வந்தது. கதையெல்லாம் எழுதினார், திரும்பி வந்தது. ஒரு பாராட்டு, ஒரு ஊக்குவிப்பெல்லாம் அந்தளவுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் நாடகம் எழுதினார். நாடகம் எழுதின பிற்பாடு அவரை வாரி அணைத்து கொண்டது இந்த இலக்கிய உலகம். அந்த அளவுக்கு அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஹென்றி ஜார்ஜ் என்பவருடைய இந்த ஒரு நூலை படிக்கிறார். வறுமையும் முன்னேற்றம் என்று சொல்கிற நூலை படிக்கிறார். அந்த வறுமையும் முன்னேற்றம் என்று சொல்கின்ற நூலை படித்த பிறகுதான் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுகிறது நண்பர்களே. ஆக நூலை படிக்கிறார். அதே மாதிரி பெர்ட்ரண்ட் ரசல் மிகச்சிறந்த ஒரு பகுத்தறிவாதி, 98 வயது வரைக்கும் வாழ்ந்தவர். அவருடைய நூலுக்கு அடிபணிந்திருக்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் பெர்ட்ரண்ட் ரசல் அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் வந்து தன்னுடைய 18 வயதிலே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஜார்ஜ் ஸ்டூவர்ட் மில் என்பவருடைய அந்த வாழ்க்கை வரலாறு படிக்கிறார். 18 வயசில் படிச்சுட்டு நாத்திகராக மாறி போய்விடுகிறார். அதனால் பல்வேறு விதமான தண்டனை அனுபவிக்கிறார். ஒரு கட்டத்தில் வந்து சிறைச்சாலைக்கு போகிறார். சிறைக்கு போயிட்டு பிற்பாடு சிறையில் இருக்கின்ற பொழுது அங்கே என்ன கண்டிஷன்னாக்கா, கைதிகள் 8 மணி நேரம் மட்டுமே மின்விளக்கை பயன்படுத்த வேண்டும், ஒரு கட்டுப்பாடை போடுறாங்க. அப்போ இவர் மட்டும் என்ன இவருக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்க, 12 மணி நேரம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ஒரு 4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா இவருக்கு வந்து, ஏன்னா படிக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி தராங்க. அப்புறம் 4 மணி நேரம் இவர் என்ன பண்ணாருனாக்கா, முதல்ல தத்துவத்தில் ரொம்ப ஆர்வம். 4 மணி நேரம் படிப்பது, 4 மணி நேரம் எழுதுவது, பெர்ட்ரண்ட் ரசலுடைய வாழ்க்கை வரலாறு. ஆக இந்த சமுதாயம் இன்றைக்கு மேம்பாடு உடையதாக அமைந்திருக்கு என்று சொன்னால், இந்த சமுதாயம் இந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதைக்கு சொல்றதுனாக்கா இருக்குதுனாக்கா, ஏராளமான அறிவியல் அறிஞர்கள், ஏராளமான ஆராய்ச்சியாளர்கள், ஏராளமான நூல் படைப்பாளர்கள், ஏராளமான இலக்கியவாதிகள், இவர்கள் தந்த ஒரு பங்களிப்பு தான்.
சார் சொல்லுங்கள் சார். ஹலோ
அந்த பங்களிப்பெல்லாம் அவர்கள் எப்படி வருதுனாக்கா, பல நூல்களை படித்தனுடைய விளைவாக தான் வருது.
ஹலோ. ஆ,
ஆக அத்தகைய நூல்களை நாம் தேடி பிடித்து படிப்போம் இல்லையா?
நீங்கள் அந்த சர்ச்சாண்ட இருக்குது பாருங்க சார், போலீஸ் ஸ்டேஷன் ரோடில் நேராக லாஸ்ட்டாக வரணும்.
படிக்கிறவங்க மட்டும் இல்லாமல் படைப்பாளர்களாக மாற வேண்டும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ கூட நம்ம சித்ரா மேடம் சொல்லியிருந்தார், லட்சுமி தேட்டராண்ட ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து 2000 கவிதை எழுதியிருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
அதுக்கு முன்னாடியே இருக்குது ஆடிட்டோரியம் ஆர்ச். அது உள்ளே நுழைஞ்ச உடனே உள்ள ரெண்டாவது ரோடு ஆடிட்டோரியம்.
2000 கவிதை எழுதியிருக்கார். ஆனால் இது வரைக்கும் வெளியிடல.
காரில் உள்ள நுழையும். நீங்கள் அனுப்பணும்.
எழுதி வச்சுருந்து என்ன பண்ண போகிறாரு?
உங்களை அனுப்பணுமா?
திடீர்னு ஏதாவது ஒரு சூழ்நிலை வரலாம் இல்லைங்களா? அப்போ வந்து காணாமல் போகலாம், வேறு யாருன்னா களவாடலாம். இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது அதை வந்து ஆவணப்படுத்தணும் அப்படின்னு நோக்கமாக இருக்குது.
நான் வாங்கிக்கிறேன், அனுப்புகிறேன்.
இந்த அண்ணன் சொன்னார் இல்லையா, நாங்கள்லாம் கவிதைலாம் எழுதுவோம்னு சொல்லிட்டு சொன்னார்.
எழுதி கொடுக்குறேன்.
நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கவிதை எழுதுறதுன்னு சொல்லிட்டு அது ஒரு சில ஒரு நுட்பமான வேலைங்க. நான் என்ன பண்ணேன்னாக்கா, நான் கவிதை எழுதுனாக்கா, கவிதை எழுதி கவிதை நூலை வெளியிட்டுடணும். வெளியிட்ட பிற்பாடு நான் 2 பேரும் செட் பண்ணணும். ஏங்க என்னுடைய கவிதை வந்து நீங்கள் சொல்லுங்கள் மேடையில், அது செட் பண்ணணுமா? அப்புறம் 4 பேரும் செட் பண்ணணும். ஏங்க அவர் என்னுடைய கவிதை சொல்லுவார், அப்போ நீங்கள் கை தட்டணும். நான் சொல்கிறது சத்தியம், சும்மாலாம் நான் சொல்லலை. இந்த மாதிரி தான் நடக்குது இப்போ வந்து. நான் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு கவிதை எழுதினேன். ஏன்னா அண்ணன் சொல்லிட்டார் இல்லையா, அதுக்காக ஒரே ஒரு கவிதை மட்டும் நான் சொல்லிட்டேன். நான் இந்த குஜராத்தில் பூகம்பம் வந்தது 2001ஆம் ஆண்டு. அப்போ ஒரு கவிதை எழுதினேன். என்னடி பூமி தாயே, இந்த கவிதை இப்படி தான் தொடங்கும். என்னடி பூமி தாயே, எங்கள் குஜராத் மீது உனக்கு என்ன கோபம்? விதைகளை வயிற்றில் சுமந்து விளைச்சலை தருகின்ற உனக்கேன் இந்த இரத்த தாகம்? மாசு அதிகம் படர்ந்ததால் உனக்கு தும்பல் வந்ததா? நிலத்தடி நீர் குறைந்து போனதால் உனக்கு விக்கல் வந்ததா? இந்த மாதிரி அந்த கவிதை போகும். எழுதி மாலை முரசில் கொடுத்தோம். அவங்க வந்து பிரசுரம் பண்ணியிருந்தாங்க. அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி செல்பேசியெல்லாம் கிடையாது. பிரவந்தேட்டர் எதிர்த்தாப்படி ஒரு எஸ்டிடி பூத்து இருந்தது. அங்கே போய் நிற்கிறோம் நானும் என்னோடய நண்பரும். இந்த கவிதையை வந்து வெட்டி ஒருத்தர் தன்னுடைய கேலண்டரில் ஒட்டி வச்சிருந்தார். நாங்கள் அவரை கிண்டல் பண்ணோன்னு சொல்லிட்டு, என்ன சார் இதெல்லாம் ஒட்டி வச்சுருக்கீங்க? தெரியல சார், எவனோ நல்லா எழுதியிருக்கான். பகிர்ந்துச்சு.
பரவாயில்ல சார், எவ்வளோ நல்லா எழுதியிருக்கான் சார் அதானே. அதாவது பாராட்டுன்றது இந்த சாகித்ய அகாடமி, அந்த பரிசு, இந்த நான் அதை குறை சொல்ல, இந்த பரிசு அந்த பரிசு என்று வருவதை விட எந்த முகம் தெரியாத ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவன் பாராட்டான்ல, எவனோ ஒருத்தன் இல்லை சார் நல்லா எழுதியிருக்கான்றான் இல்லையா. இது மாதிரி நாம் படிப்பது மட்டும் இல்லாமல் எதை படிக்கிறோம் என்பது தீர்மானிக்கணும். அப்போ அந்த தீர்மானிக்கின்ற இடம் எதுனாக்கா நம்முடைய இதழ்கள், நாளேடுகளில் வருகின்ற நூல் அறிமுகம், ஆனந்த விகடனில் பார்த்தீங்கன்னா படிப்பறையில் ஒரு பகுதி போடுவாங்க, அது படித்து பாருங்க. நம்மளுக்கு தேவைப்பட்டால் நம்ம வந்து தொலைபேசி சொல்கிற போது வாங்கி நம்ம படிக்க போகிறோம். அது போன்று நாம் தேடி படிக்கின்ற பொழுது நம்முடைய அறிவு விசாலப்படுவது மட்டுமல்ல, நேரம் நல்ல விதத்தில் அமைவது மட்டுமல்ல, நாம் தெளிவு பெற்று இந்த சமூகத்திற்கு ஒரு தெளிவை உருவாக்குவதற்கான ஒரு வாயிற்படியாக அந்த வாசிப்பு என்பது அமையும். அதனால் நாம் வந்து படிப்போம், படைப்போம். அதை அப்படியே படிச்சுட்டு மட்டும் விட்டுறாதீங்க, அதை அப்படியே எழுதி பாருங்க. மொத மொத எழுதும் போது வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த பள்ளி பிள்ளைங்களும் கல்லூரி பிள்ளைங்களும் அப்படி தான் எழுதுவாங்க. இந்த ரெக்கார்ட் நோட் புக் இருக்கு இல்லைங்களா, லாங் சைஸ் நோட் புக், அதை கடைசி பக்கத்தில் எழுதுவான். எழுதிட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல காதல் கவிதை எழுதுவான். எழுதிட்டு அது பிறகு படிச்சுட்டு அவனை அதை கிழிச்சு குப்பை தொட்டியில் போடுவான், கிழிச்சு போட்டுருவானுங்க. ஆக இவ்வாறு எழுதும் எல்லாம் வந்து சேகரித்து அதில் நாம் எடிட் பண்ணுவோம். எடிட் பண்ணி நம்ம வந்து அச்சுக்கு கொண்டு வரணும்னா நம்முடைய சிந்தனைகள் இந்த சமூகத்திற்கு தேவைப்படுகிறது என்பதற்கான ஒரு சான்றாக அந்த படைப்புகள் இருக்கும். ஆக படைப்புகளை உருவாவதற்கு நமக்கு படிப்பு அவசியம். அந்த படிப்பு என்பது வந்து புத்தகத்தின் வாயிலாக நாம் தேடி கண்டுபிடிக்கணும் இல்லையா? எல்லா நூலையும் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இதனால் எனக்கும் வேந்தருக்கும் ரொம்ப மனக்கசப்பை வந்துடுச்சு. நான் சொன்ன வேந்தர்கிட்டயே, ஐயா நீங்கள் நூல் வெளியிட்டு போகும்போது வந்து அந்த நூலை வந்து பார்த்துட்டு தரம் பார்த்துட்டு போங்க ஐயான்னு. சில பேர் கோச்சிக்கிறாங்க, யாரை பற்றி சொன்னீங்க, அவரை சொன்னீங்களா இல்லை இவரை சொன்னீங்களா இல்லைங்களா? ஒரு நூலுன்றது நினைக்கிறதெல்லாம் எழுதுறது கிடையாதுங்க. எழுதிட்டு பிற்பாடு அது வந்து சுண்ட காய்ச்சிய பால் போல நீங்களும் அதை எடிட் பண்ணி அதை வந்து நூல் வடிவத்தில் கொண்டு வரணும். அது போன்று கொண்டு வருகின்ற நூல்களை நாம் வாசிக்கின்ற போது அதற்கான தெளிவு நமக்கு கிடைக்கும். அதனால் இத்தகைய ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்துகின்ற அண்ணன் அவர்கள், அதாவது பல நாள் இவர் நிகழ்ச்சி நடத்துறது வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரங்க, இதே செலவிடப்பட்டது வந்து பல மணி நேரம். இதற்காக உழைப்பு எடுத்தது, இதற்காக ஒரு கூட்டணியே சேர்ந்திருக்கோம். அடியேன் மதிப்பிற்குரிய ஐயா அண்ணையா, ஐயா ஜே ரவி ஐயா, அதே மாதிரி பொன் ராஜன் பாபு, என்னுடைய சிவமூர்த்தி ஐயா, அதே மாதிரி நம்ம மோகன் ஐயா, இது மாதிரி ஒரு பெரும் கூட்டணியை சேர்ந்திருக்கு. இந்த கூட்டணியோடு நீங்களும் இணைந்து கொண்டு ஒன்றும் இல்லை, உங்களுடைய வருகையே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மகிழ்ச்சி தான். நீங்கள் அதுக்கப்புறம் வேறு விதத்தில் உதவி செய்கிறது அது அப்பாற்பட்டது. நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்தினாலே போதுன்றத ஒரு எண்ணம் எனக்குள்ள இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து ஐயாவுடைய நூலை வெளியிட்டோம் இல்லையா, ஞான சக்திவேலன் ஐயாவுடைய நூலை வெளியிட்டோம் இல்லையா, அதே போல் வந்து வேறு பல நூல்களை வெளியிடுவதற்கு அண்ணன் தயாராக இருக்கார்.
வேறு பல நூல்களை அறிமுகம் செய்வதற்கும் இந்த அமைப்பு தயாராக இருக்கு. ஆக இந்த அமைப்பை பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் வாசியுங்கள், வாசித்ததை படைப்பாக படையுங்கள் என்று சொல்லி இந்த ஒரு அருமையான வாய்ப்பை வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு.